திருமந்திரச் சிந்தனை. திருமூலர் பெருமான் சிவபெருமானுடைய பேராற்றல்களை பெருமைகளை எல்லாம் வரிசைப்படுத்துகின்றார். ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை. இறைவன் திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் என்றும் இன்னும் பல பல பெருமைகளை உடையவன் என்றும் அடியார்கள் பலரும் பாடியிருக்கிறார். அவனுடைய பேராற்றலை யாராலும் அறிய முடியாது. விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண் நிறந்து எல்லை இலாதானே, அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளொடு நிறைந்தது எது? தாயுமானவர் பாடுகிறார். நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலா பகலோன் புலனாய மைந்தனொடு என் வகையாய் புணர்ந்து நின்றான். உலகு ஏழென திசை பத்தென எல்லாம் தானாய் பலவாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ என்று மணிவாசகர் பாடுகிறார். அவனுடைய பெருமையும் அளவிடற்கரியது, யாராலும் சொல்ல முடியாது. யார் அறிவார் இந்த அகலமும் நீளமும்? அவனுடைய உயரம் என்ன, அகலம் என்ன, நீளம் என்ன? இப்படியெல்லாம் அவன் எங்கும் நிறைந்த பொருள், அவனுக்கு அளவு கிடையாது. அளவிறந்து எல்லை இல்லாதானே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே என்று மணிவாசகர் பாடுவது போல யாராலும் அவனது அகலத்தையும் நீளத்தையும் அறிய முடியாது. அவன் காலம் கடந்தவன், காலத்திற்கு அப்பாற்பட்டவன், காலத்தாலும் அவனை வரையறுக்க முடியாது என்பதை அவனுடைய வியாபகத்தன்மையை உணர்த்துகின்றார். பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேறறியாமை விளம்புகின்ற பேரறியாத பெருஞ்சுடர் ஆதியும் அந்தமுமில்லா அரும்பெரும் சோதியாக திருவண்ணாமலை நின்றார். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி என்று வள்ளற்பெருமான் சோதி தலைவனாக அவனை பாடுவார். அப்படிப்பட்ட பேரறியாத பெருஞ்சுடர், பேர் அவனுக்கு 1000 பேர்கள். திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை ஒரு நாம் அறிய அந்தணனாய் ஆண்டு கொண்டான், ஒரு நாமும் ஓருருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெள்ளேணம் கொட்டோமோ என்று மாணிக்க வாசகர் பாடுவார். அப்படி ஒரு நாமம் ஓருருவனல்லன் ஓமனல்லன் என்றெல்லாம் பாடுவது போல அவனுடைய பேரறியாது பெருஞ்சுடர் ஒன்றதின் பெருஞ்சுடராக நின்ற பெருமானுடைய வேர் அறியாமலேயே, அவனுடைய திருவடிகளை காண முடியாமலேயே இப்படிப்பட்ட பெருமைகளை நான் அடுக்குகின்றேன். அவனுடைய பெருமைகள் ஏராளம், என்னுடைய சிறுமைகளோ நான் அறிந்தவரையில் நான் சொல்லுகின்றேன். வேறறியாமை உழம்புகின்றேனே. வேறென்றால் அடி, திருவடி, அடிமுடிகானா பெருமானாக சோதியாக நின்றவன் சிவபெருமான் திருவண்ணாமலை. அப்படிப்பட்ட அளவற்ற அருளாளனும் அளவற்ற எல்லை இல்லாதவனும் ஆகிய அந்த பெருமானை நாம் பற்றி கொள்வதற்கு அவனுடைய பெருமைகளை சொல்லி நம்மையும் அந்த பெருமைகளை வியந்து அவனுடைய பல பல நாமங்களை பெயர்களை சொல்லி வணங்கி வாழ்த்தி வாழ்க்கையை செம்மையுற அழைக்கின்றார் திருமூலர் பெருமான். பாடலை காண்போமா? ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யாரறிவார் இந்த அகலமும் நீளமும், பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேறறியாமை உழம்புகின்றேனே. நாளையும் சிந்திப்போம்.